ஊற்று. கற்பகம் தன் பழைய ட்ரங்கு பெட்டியை திறந்து பார்த்தாள். அதிலிருந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்தாள். அதை திறக்கும்போது அவள் முகத்தில் ஒரு பிரகாசம். வெள்ளிப்பூணல், தங்கப்பூணல், அதோடு ஒரு சாதாரண பூணல். இவள் பையன் அஸ்வத்தாமனுக்கு இவள் வாங்கி வைத்திருந்தாள். இவள் கணவர் வெங்கட்ராமனுக்கு இன்னும் முகூர்த்தம் குறிக்க நேரம் வரவில்லை. ஊருக்கெல்லாம் நாள் கொடுத்து தருகிறவர், நட்சத்திரம் பார்த்து சொல்கிறவர், ஜாதகம் கணித்து சொல்கிறவர். வாஸ்து பூஜையா? கூப்பிடு வெங்கட்ராம சாஸ்திரிகளை. கிரகப்பிரவேசமா? கூப்பிடு வெங்கட்ராம சாஸ்திரிகளை. நிச்சயதார்த்தமா? வெங்கட்ராம சாஸ்திரிகள் தான் வந்து நிகழ்ச்சியை நடத்தி வைக்க வேண்டும். அந்த ஊர் ஒரு கிராமமும் நகரமும் இல்லாத ஒரு ரெண்டுங்கட்டான் ஊர். அந்த ஊரே வெங்கட்ராம சாஸ்திரிகளின் மீதுதான் நம்பிக்கை வைத்திருந்தது. நல்ல காரியம் கெட்ட காரியம் எல்லாவர்களின் மீதுதான் நம்பிக்கை வைத்திருந்தது. நல்ல காரியம் கெட்ட காரியம் எல்லாவற்றிற்கும் இவர்தான். சில சமயம் டவுனிலிருந்து காரில் வந்து இவரை கூட்டிப் போவார்கள். இவர் ஆச்சாரமானவர். காலை 5 மணிக்கே எழுந்து குளித்துவிட்டு சூரிய நமஸ்காரம் செய்து ஈர உடையுடன் வீட்டிற்குள் வந்து தன் பூஜை பாராயணம் எல்லாவற்றையும் முடித்து வீட்டில் அருகில் இருக்கும் பிள்ளையார் கோவிலுக்கு போய் பூஜை செய்து பிரார்த்தனை செய்துவிட்டுதான் வீடு திரும்புவார். வீடு திரும்ப பகல் 12 மணி ஆகிவிடும். ஒரு கப் காப்பி தான். அதன்பின் எத்தனை நேரமானாலும் இடையில் சாப்பிட மாட்டார். சில நாட்கள் சாப்பிட பிற்பகல் 3 மணி கூட ஆகும். தேவைப்பட்டால் ஒரு டம்ளர் மோருடன் சரி. வெளி வேலைகளுக்கு போய்விட்டு வந்தால் வீட்டில் வந்து குளிக்காமல் இருக்க மாட்டார். அத்தனை ஆச்சாரம். இவர் மனைவி கற்பகமோ காலை 5 மணிக்கே எழுந்து தன் பணிகளை செய்து வாசல் தெளித்து கோலம் போட்டு குளித்து பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் செய்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுண்டல் வகையறாக்கள். சில நாட்களில் கேசரி கொழுக்கட்டை என்று செய்வாள். நெய்வேத்தியத்தை விநியோகித்து விடுவாள். இப்படி இருக்க திடீரென்று அறிமுகமானவன்தான் முருகன். முருகனும் இவள் பையன் அஸ்வத்தாமனும் அந்த ஊர் நகராட்சி பள்ளியில் 5வது வகுப்பில் ஒன்றாக படிப்பவர்கள். கோவிலுக்கு முருகன் வருவான். இவள் கையால் தரும் பிரசாதத்தை வாங்கிக் கொள்வான். சில சமயம் அஸ்வத்தாமனுடன் சேர்ந்து வீட்டிற்கும் வருவதுண்டு. அப்பொழுதெல்லாம் வெங்கட்ராம சாஸ்திரிகள் முருகனை வாசலிலேயே நிற்க வைத்துவிட்டுத்தான் தன் மகனை கூப்பிடுவார். அஸ்வத்தாமா, உன் சிநேகிதனை வாசலோடையே நிறுத்திடு. பேசுறதானா ஏதாவது மரத்தடிக்கு போய் பேசுங்கோ, அனாவசியமா உள்ள வீட்டுக்குள்ளெல்லாம் விடாத. கற்பகத்திற்கு ஆச்சரியமாக இருக்கும். தன் கணவர் ஒரு பெரிய வேத சாஸ்திரம் படித்தவர். இன்னமும் லௌகீகம் தெரியவில்லை. ஈஸ்வரனின் சந்நிதியில் அனைவரும் சமம்தானே. இவர் வீடு பரிசுத்தமாக இருக்கலாம், ஆனால் முருகனும் மனிதன் தானே. கோவிலுக்குள் நுழைகிற முருகன் இவர்கள் வீட்டில் நுழையக்கூடாதா என்ன? ஆனாலும் தன் கணவனுக்கு புத்தி சொல்ல இவளுக்கு பயம்.
இதோ பாரு கற்பகம், எதை எதை எங்க வைக்கணுமோ அதை அதை அங்கதான் வைக்கணும். செருப்புக்கு வாசல்ல தான் இடம். கற்பகம் தன் கணவனை ஆச்சரியத்துடன் பார்ப்பாள். எத்தனை படித்தால் என்ன, படித்தது மறந்துதான் போகிறது. செருப்பு பாதுகையாகி அரியணை ஏறியது இவள் கணவனுக்கு மறந்துவிட்டதா? குகனோடு ஐவரானோம் என்று ராமன் கூறியது மறந்துவிட்டதா? முதலில் கொள்ளைக்காரனாகவும் கொலைகாரனாகவும் இருந்த வால்மீகியையும் திருமங்கை ஆழ்வாரையும் ஏற்றுக்கொண்ட இவரால் ஏன் முருகனை ஏற்க முடியவில்லை? ஒருவரை ஏற்பது என்பது அவர்களின் குறை நிறைகளுடன் தானே, அவர்களின் கடந்த கால வாழ்வுடன் சேர்த்துத்தானே. பக்தி, மோட்சம், நிர்வாணம் என்பதெல்லாம் ஆன்மாவின் மீட்சிக்குத்தானே. இவரின் உடலில் அழுக்குப்படவில்லை, ஆனால் ஆன்மாவிற்குள் அல்லவா அழுக்கு? தினம் தினம் வெளியில் போய்விட்டு வந்து 4 முறை குளிக்கும் இவருக்கு ஞானம் என்று பிறக்கும்? குளித்தால்தான் தெய்வ சாநித்தியம் கிட்டும் என்றால் தண்ணீரில் இருக்கும் மீனுக்கு என்றோ மோட்சம் கிட்டியிருக்க வேண்டுமே. ஆச்சாரத்தின் பெயரால் அதீதமாக அலட்டிக் கொள்கிற தன் கணவனை பார்த்தால் கற்பகத்திற்கு பரிதாபமாக இருக்கும். ஆனாலும் இவளால் தன் கருத்துக்களை சொல்ல முடியாது. இவள் பெண், மனைவி. கணவனுக்கு கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு தன்னை ஒரு கூட்டுக்குள் அடைத்து வாழ பழகி கொண்டவள். இவளுக்கு அடங்கத்தான் தெரியும், அடக்கத் தெரியாது. இவளுக்கு கூனல் விழுந்து சரிந்து கிடக்கத்தான் தெரியும், நிமிர்ந்து பார்த்து நிமிர்த்தி கொள்ள தெரியாது. மனைவி என்கிற ஒப்பற்ற அரியணையில் மகுடம் சூட்டப்பட்ட ராணி இவள். காசியில் ஆதிசங்கருக்கு ஒரு தாழ்ந்த ஜாதிக்காரனாக வந்த அந்த ஈசன் அவரின் அஞ்ஞானத்தை போக்கவில்லையா? அடி முடி தேடி அலைந்த அந்த தெய்வங்களைப் போல் அந்த பரம்பொருளின் முதலையும் முடிவையும் அறிவிக்க யார் வரப்போகிறார்கள்? அன்று கற்பகம் கேட்டாள், என்ன நம்ம பையன் அஸ்வத்தாமனுக்கு வயசாயிண்டே போறதே, அவனுக்கு ஒரு பூணல் போட வேண்டாமா? ஊருக்கெல்லாம் விசேஷம் பண்ணி வைக்கிறேள், நம்ம பையனுக்கு எப்போ? அன்று என்னவோ உலக அதிசயமாக சாஸ்திரிகள் பேசினார். நான் கூட யோசிச்சேன் கற்பகம், ஒத்தப்பட வயசுல தான் போடணும். இவனுக்கு பூணல் போட்டா ஒழுங்கா காயத்ரி ஜபம் பண்ணுவானா? எனக்கு அப்புறம் இந்த கோவில் காரியங்களெல்லாம் இவன் பாத்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். முதல்ல பூணலை போட்டுட்டா அப்புறம் ஒவ்வொன்னா ஆரம்பிக்கலாம். முதல்ல அவனுக்கு ஆச்சாரம் வரணும், மடி விடுப்பு இதெல்லாம் தெரியணும். கற்பகம் பேசவில்லை. பூணல் போடுகிறேன் என்று சொன்னதே பெரிய விஷயம். இதில் இனி தர்க்கத்துக்கு இடமில்லை. மாசி மாசம் பூணல் போட்டா ரொம்ப விசேஷம். ஆனா அதுக்குள்ள இவனுக்கு ரெட்டப்பட வயசு வந்துடும். அதனால இந்த ஐப்பசிலேயே போட்டுடலாம். சுக்லபட்சம், பஞ்சமி, சித்தயோகம். கற்பகத்திற்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. உடனே பரபரவென்று தங்கப்பூணல் வெள்ளிப்பூணல் என்று வாங்கி வைத்து விட்டாள். பிறகு ஒரு பஞ்சபாத்திரம், உத்திரிணி, பேலா இத்தியாதியை வாங்கிக் கொள்ளலாம். கற்பகம் அந்த நாளுக்காக காத்திருந்தாள்.
2 ஆண்டுகளாக பருவமழை பொய்த்து மிராஸ்தார் வீட்டு தோட்டத்து கிணறு வறண்டு விட்டது. அன்று மிராஸ்தார் ஆள் அனுப்பியிருந்தார். சாஸ்திரிகள் மிராஸ்தார் வீடு தேடி போனார். சாமி, கிணறு வத்திப்போச்சு, தோட்ட கணத்தை தூர்வாரணும், ஊத்து நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, கிணத்தை ஆழப்படுத்தணும், நாள் பார்த்து சொல்லுங்க, எதுக்கும் 2 நாளா பார்த்து சொல்லுங்க, ஒன்னு இல்லாட்டி இன்னொன்னு வச்சுக்கலாம். இவர் பஞ்சாங்கம் பார்த்தார். நாள் பார்த்து, யோகம் பார்த்து, நேரம் பார்த்து 2 சுப முகூர்த்த நாட்கள் 10 நாள் வித்தியாசத்தில் குறித்து கொடுத்தார். நிறைய சம்பாவனை செய்தார் மிராசுதார். வீடு திரும்பிய கணவனை பார்த்து கற்பகத்திற்கு மிக்க மகிழ்ச்சி. பூணல் கல்யாணம் என்று சொல்லும் பொழுதே சகுனமாகிறதே என்று இவள் ட்ரங்க் பெட்டிக்குள் பரிசு பொருட்களை போட்டாள். அன்று சாஸ்திரிகளுக்கு டவுனில் வேலை இருந்தது. கார் வைத்து அழைத்து போய்விட்டார்கள். இனி வீடு திரும்ப மாலையோ இரவோ. வந்ததும் சாப்பிடுவாரா? குளித்துவிட்டுத்தான் சாப்பிடுவார். ஏதாவது நல்ல பலகாரம் செய்து வைக்க வேண்டும். சமையல் அறைக்குள் முடங்கிப் போனாள். அப்பொழுது வீட்டிற்குள் நுழைந்த அஸ்வத்தாமன், அம்மா என்றான். போயே கைகால் அலம்பிண்டு வா, டிஃபன் சாப்பிடணும். அப்பா இல்லையா? அப்பா டவுனுக்கு போயிருக்கா, வர லேட்டாகும். அம்மா, என்னோட முருகனும் வந்திருக்கான், முருகனுக்கும் டிஃபன் கொடுமா. சரி சரி, உள்ள வர சொல்லு, ஆனா அப்பா கிட்ட மட்டும் சொல்லிடாத. பயபக்தியுடன் அந்த வீட்டின் கூடத்தில் பிரவேசித்தான் முருகன். அந்த ஹாலில் தெய்வத்தின் படங்களை பார்த்து கன்னத்தில் போட்டுக்கொண்டான். வாழை இலைகளை எடுத்து வைத்தாள் கற்பகம். சிறுவர்களுக்கு பரிமாறினாள். இவளுக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் பூணல் தினத்தன்று இந்த முருகனையே குமார போஜனத்திற்கு உட்கார வைப்பாள். இது கூட ஒரு குமார போஜனம்தான். இரு குமாரர்கள் சாப்பிடும் போஜனம். இந்த முருகனும் யாரோ ஒருவரின் குமாரன் தானே. பாரதியார் ஹரிஜனங்களுக்கு பூணல் போட்டு வைக்கவில்லையா என்ன? இருவரும் சாப்பிட்டு விட்டு எழுந்தனர். முருகன் தான் சாப்பிட்ட இலையை எடுக்க வந்தபோது கற்பகம் அவனை தடுத்தாள். நான் இலை எடுத்துக்கிறேன்பா, நீங்க போய் விளையாடுங்கோ, இருட்டுறதுக்குள்ள சீக்கிரமா வீடு திரும்பிடுங்கோ, என்ன? அஸ்வத், அம்மா அம்மா, இந்த மிராஸ்தார் வீட்டுல தோட்ட கிணறு வெட்டுறாளாம், நம்ம முருகனோட அப்பா பொன்னந்தான் கிணறு வெட்டுறாராம், நான் போய் பார்க்கட்டுமாமா? ஆனா ஜாகிரதப்பா என்றாள் கற்பகம். சிறுவர்கள் மகிழ்ச்சியுடன் குதித்தபடி ஓடினார்கள். தன் பிள்ளைக்கு போடப்போகும் பூணல் கல்யாணத்தை பற்றி கனவு கண்டாள் கற்பகம். சற்று நேரத்தில் வாசலில் அம்மா என்று ஒரு பெரிய அலறல். திடுக்கிட்டு கற்பகம் வாசலுக்கு விரைந்தாள். அங்கே கிராமத்து ஆள் ஒருவன் கூறினான், அம்மா அம்மா, நம்ம வீட்டு பையனும் பொன்ன மகன் முருகனும் கிணத்தை வெட்டுறதை வேடிக்கை பார்த்துட்டு நின்னுட்டு இருந்தாங்கம்மா. வெடி வெடிச்ச உடனே ஊத்து வந்துடுச்சு. ஆனா கிணத்துக்குள்ள மணல் சரிஞ்சு 2 பேரும் அதுல சின்ன ஐயாவும் முருகனும் விழுந்துட்டாங்கம்மா.
கடவுளே என்று கத்தியபடி கற்பகம் மயங்கி சரிந்தாள். டவுனில் பூஜையெல்லாம் முடித்து காரில் வெங்கட்ராம சாஸ்திரிகள் திரும்பிக் கொண்டிருந்தார். கை நிறைய பணம், பொன்னாடை, வெள்ளித்தட்டு. இதை பார்த்தால் கற்பகம் சந்தோஷப்படுவாள். இன்று ரொம்ப நல்ல நாள். இவர் மிராசுதாருக்காக குறித்து கொடுத்த முகூர்த்த நாள். வீட்டை நெருங்க நெருங்க அவர் வீட்டின் முன் கூட்டம் கூடியிருந்தது. என்ன ஆயிற்று? காரை விட்டு இறங்கி உள்ளே ஓடுகிறார். கூட்டத்தை விலக்கி பார்க்கிறார். நடுக்கூடத்தில் தெற்கே தலை வைத்தபடி மாலையும் கழுத்தும் மஞ்சள் முகமுமாய் கிடப்பது என் கற்பகமா? என் கற்பகம் இறந்து விட்டாளா? மனைவியின் மீது விழுந்து அழுகிறார் வெங்கட்ராமன். பார்த்து கொண்டிருந்த பொன்னன் தயங்கி தயங்கி சொல்கிறான், ஐயா, பசங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு மணல் செரிஞ்சு கிணத்துல விழுந்துட்டாங்க. ஊத்தெடுத்த கிணத்துக்குள்ள ஒத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சுக்கிட்டு தத்தளிச்சிருந்தவங்கள நான் காப்பாத்தி கரை சேர்த்துட்டேன். ஆனா இத முழுசா கேட்காம மகன் இறந்துட்டுதான் நினைச்சிட்டு அம்மாவும் இறந்துட்டாங்க ஐயா. சாஸ்திரிகள் கதறுகிறார். கற்பகம், ஏனம்மா இப்படி தவறான செய்தியை கேட்டு இறந்து விட்டாயே? அஸ்வத்தாமா அதக குஞ்சரக என்று யானை இறந்த செய்தியை கேட்ட துரோணாச்சாரியார் குருட்சேத்திர போர்க்களத்தில் செயலற்று நிற்கவில்லையா? நீயும் இதே போல் தவறான செய்தியை கேட்டு மரணத்தை தழுவிக்கொண்டாயா? இன்று நான் பார்த்த முகூர்த்த நாள் உன் மரண நாள் என்பது எனக்கு தெரியாமல் போய்விட்டதே என்று நினைத்தவர், கற்பகம், பிள்ளைக்கு பூணல் போடணும்னு ஆசைப்பட்ட இல்லையா? ஆமா கற்பகம், பூணல் போடணும். உனக்கு கர்மா பண்ணணும்னா இவனுக்கு பூணல் போட்டே ஆகணும், காட்டு பூணல். சாஸ்திரிகள் தலையில் அடித்துக்கொண்டு அழுகிறார். வெளியே பயந்தபடி முருகன் நின்று கொண்டிருக்கிறான். அவன் அருகில் அஸ்வத்தாமன். சாஸ்திரிகள் கண்ணீரை துடைத்துக் கொள்கிறார். அம்மா என்று அஸ்வத்தாமன் அழுகிறான். அங்கு புதிதான பித்தளை குடம் ஒன்றில் ஊற்றில் புறப்பட்ட கிணற்று நீரை யாரோ தயாராக நிரப்பி வைத்திருக்க தன் மகனை கைப்பிடித்து உள்ளே அழைத்து வருகிறார் சாஸ்திரிகள். அம்மா என்று முருகனும் அழுகிறான். அம்மா எனக்கு சோறு போட்டாங்க, நான் சாப்பிட்ட இலைய கூட அவங்களே சுத்தம் பண்ணாங்க. அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டீங்களேம்மா, சீக்கிரம் திரும்பி வந்துடுங்கன்னு சொன்னீங்களே, நாங்க வந்துட்டோம்மா, நீங்க போயிட்டீங்களே. சாஸ்திரிகள் திகைத்து நிற்கிறார். என்ன, முருகன் சாப்பிட்ட இலையை கற்பகம் சுத்தம் செய்தாளா?
இவரின் அழுக்கை கூட கற்பகம் சுத்தம் செய்து விட்டாளா? ஒன்றின் மரணத்தில்தானே இன்னொன்றின் பிறப்பு இருக்கிறது. பூணல் போடாமலேயே இவருக்கு பிரம்மோபதேசம் செய்தாளா கற்பகம்? பக்தி வேறு, ஆன்மீகம் வேறு. ராஜ்யத்தின் கதவை தட்டும்போது உடலோடு உள்ள சுத்தமும் தேவை. இவர் ஞானம் என்று நினைத்தது அஞ்ஞானமா? இவர் தாமரை குளத்தில் வாழ்ந்தாலும் தாமரை தண்டின் அழுக்கை தின்னும் மீனாக வாழ்ந்திருந்தார். ஆனால் தாமரையின் தேனை உண்ட வண்டு கற்பகம். முருகா, ஐயா, அழுதபடி கேவுகிறான் அந்த சிறுவன். சாஸ்திரிகள் அடைப்பட்ட குரலில் கேட்கிறார். ஏம்பா, அவளை அம்மான்னு சொன்னியே, என்ன அப்பான்னு சொல்லக்கூடாதா? கூட்டம் பிரமிக்க முருகனின் கைப்பிடித்து அவனையும் உள்ளே அழைத்து வருகிறார் சாஸ்திரிகள்.